ஓடிக்கலாம்.
இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக முத்துப்பட்டி புலிமலைப்பட்டி.
ஓடி ஓடி
அடுத்த சீட்டு முடிக்காச்சு சார். ஒன்று இல்லை 28 வண்டிகள் 28 வண்டிகள் ரெண்டா பிடிச்சிருக்கான். முதற்கட்ட பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக திருப்பப்பட்டி அழகியப்பன், இரண்டாவதாக கம்பம் பேச்சுக்குமார், முத்துப்பட்டி முனியாண்டி சாமிதனை, புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமிதனை, அழகாபுரியை சேர்ந்த பூவனை தேவர் வேரம்பட்டி வைத்தியா, சிவகங்கை அருள்படி மேலூர் அஜ்மல் கான், பனங்குடி பெரிய நாரியம்மன் இரணியர் சுவாதி,
ஓடி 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 ஓடி.
சின்னமனூர் சேர்ந்த இசைமணி ரேடியோ, செம்மணிப்பட்டி ஆண்டி பாலர், பிடாரிப்பட்டி ஆண்டி அரசு, சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர், கே கே பட்டி மகனாளன், கே கே பட்டி சிலம்பரசன், ஆட்டுக்குளம் நகரநலா தாலிப்பட்டி ராமையா ராமாயம்மன் நினைவாக வெள்ளாளப்பட்டி இரண்டு கக்கத்தால் சின்னமனூர். மொத்தம் 28 வண்டி 28 வண்டி 28 வண்டி 28 வண்டி ரெண்டா பிடிச்சிருக்கா. கடுமையான போராட்டத்தில் இருக்கிற முதல் பரிசை பெற்று வரவேற்கு முத்துப்பட்டி முனியாண்டி சாமி விளையா நகரப்பட்டி வாலிக்கு வேலி வைத்தியாவா. ஒன்று இல்லை இரண்டு 28 வண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து நம்மோடு அழகாபுரி சின்ன பூபதி தேவர் நினைவாக நேரம்பட்டி வைத்தியாவுடைய பால் முதலாவதாக. வேன்மிதுவா தம்பி, இந்த மத்த பைக்காரு மத்த பைக்ல வந்துருங்க, கோச்சுக்கிறாதியா அண்ணே, உங்க பைக்காரனே காவல்துறை ஐயா, மத்திய காவல்துறை வந்துருங்க. ஒன்று இல்லை இரண்டு புதிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 28 வண்டியார் அஜ்மல் கான் பாய் வாங்க பாய்.
லெஃப்ட் லெஃப்ட் வச்சுக்க.
28 வண்டி 28 வண்டி 28 வண்டி வேன்மிதுவா.
பின்னாடி போய்ட்டுருமா?
ரெண்டு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவது வந்து இருக்கிற மாதிரி சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த வைத்தியருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதா மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை, புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணை.
விட்ற இதை விடு,
மூன்றாவதாக சிவகங்கை நகர் அருள்துறைகளா தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியப்பா பெரிய இருப்பனா.
விட்ற விட்ற. லெஃப்டில் என்ன பாட்டுறா, விட்றா.
கடுமையான போராட்டம். சூரிய போய்க்கு வந்துருங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை பூபதி தேவா.
நல்லா இறக்கின்னு பாட்டு, இறக்கின்னு பாட்டு. ஓட்டு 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 ஓட்டு. ஒன்றா வருது, கேப் கிடைக்கல.
பூபதி தேவா. வேறுபடுப்பா வேறுபடுப்பா வந்துருச்சு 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 வந்துருச்சு. அழகாபுரி பூபதி தேவா, தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மனா.
ஓடி ஓடி.
கடுமையான போராட்டம்.
ஆ ஓடி. இவ்வளோ பெரிய ரோட்லேயே பின்னாடி போய்ட்டுறோம்லடா.
பனங்குடி பெரிய நாயகமனா, இசைமணி ஏரியானா, செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகனா, கிடாரிப்பட்டி ஆண்டி அழுதுவா, புங்கிரிப்பட்டி பெரிய சாமி தேவரா, கே பட்டி மணவளனா, ஆட்டுப்புறம் நகுல் நிலாவா, தானிப்பட்டி ராதாயமாலா, வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தாளா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல 28 வண்டியை ரெண்டா பிடிச்சிருக்கா. போடுப்பா போடுப்பா, வீடியோ போய் வாப்பா தம்பி. ஓட்டாளி பூசாரி, ஓட்டாளி பூசாரி வீடியோ போய் வா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மன் பெரிய இருப்பான். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை முத்துப்பட்டி புனி ஆண்டி சாமி துணை. மூன்றாவது அண்ணன் மாடு அழகாபுரி பூபதி தேவர் நேரம்பட்டி வைத்தியா. நான்காவது அண்ணன் மாடு சிவகங்கை அருண் ஸ்டுடியோ வேலூர் அஜ்மல் கான் பாய். கடுமையான போராட்டம். ஐந்தாவது அண்ணன் மாடு மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி இளந்தேவனா, பனங்குடி சேர்ந்த செமினிப்பட்டி ஆண்டி பாலகனா. கடுமையான போராட்டம். 28 வண்டியில ரெண்டா பிடிச்சிக்கா. முதல் சுற்று பண்ணையா.
மெதா போ.
வேணுதாப்பா வேணுதாப்பா. முத்துப்ப புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை முத்துப்பட்டி முனி ஆண்டி சாமி துணை.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கிறா ஓடிக்கிறா
மூன்றாவது அண்ணன் மாடு அழகாபுரி பூபதி தேவா நேரம்பட்டி வைத்தியா.
ஓடி ஓடிக்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது அண்ணன் மாடு செமினிப்பட்டி ஆண்டி பாலகன். ஐந்தாவது அண்ணன் மாடு வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தால் சின்னமனூரை சேர்ந்த தேவதர்சினி.
ஓடி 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 ஓடி
போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு கம்பம் அரவிந்தனா, கொட்டகுடியை சேர்ந்த நந்தனா. கடுமையான போராட்டம். செமினிப்பட்டி ஆண்டி பாலகனா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மன் பெரிய இருப்பான். இரண்டாவது புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை முத்துப்பட்டி முனி ஆண்டி சாமி துணை. மூன்றாவது அண்ணன் மாடு மூன்றாவது அண்ணன் மாடு வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் சின்னமனூர் தேவதர்சினி. கடுமையான போராட்டம். நான்காவது சிவகங்கை அருண் ஸ்டுடியோ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக செமினிப்பட்டி ஆண்டி பாலகன். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மன். இரண்டாவது அண்ணன் மாடு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது அண்ணன் மாடு செமினிப்பட்டி ஆண்டி பாலகன். நான்காவதாக
ஓடி ஓடி லைட் ஓடி.
பெரிய மாட்டு விஷயத்தில் 28 வண்டிகள். வேன்படுப்பு வேன்படுப்பு. முதல் சுற்று பந்தயத்தில் 14 வண்டிகள். இதற்கு அடுத்தபடி இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. வேன்படு வேன்படு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மன் நினைவாக பெரிய கருப்பத்தேவர். இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தா சின்னமனூரை சேர்ந்த தேவதர்சினி வேதவர்த்தினா சின்னமனூரை சேர்ந்த வேதவர்த்தினி. மூன்றாவது அண்ணன் செமினிப்பட்டி ஆண்டி பாலகன். நான்காவதாக சிவகங்கை நகர் அருள்சுடிய மேலூர் அஜ்மல் கான்பாய் என்பதுதான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை முத்துப்பட்டி முனி ஆண்டி சாமி துணை. நான்காவதாக ஐந்தாவதாக சிவகங்கை அருண் ஸ்டுடியோ மேலூர் அஜ்மல் கான்பாய்.
5 வண்டிகள் கடுமையான போராட்டம். 28 வண்டிகள், 28 வண்டிகள், 28 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு அரவிந்தனா கடுமையான போராட்டம். இன்புவா வீடியோ பார்ப்போம், வீடியோ பார்ப்போம்.
ஓடி ஓடி
தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா கடுமையான போராட்டம். வேண்படு வேண்படு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மா நினைவாக பெரிய விருப்பத்தேவர். இரண்டாவது வந்து கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தார் சின்னமனூரை சேர்ந்த வேதவர்சினி. மூன்றாவது கொண்டிருக்கிற செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர். நான்காவதா புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணை முத்துப்பட்டி முனி ஆண்டி சாமி துணை.
பின்னாடி போயிட்டு ஓடு. ஆ
ஐந்தாவதா சிவகங்கை அருண் சுடிய மேலூர் அஜ்மல் கான்பாய். 5 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓடி வந்துட்டு போகுது பார்த்துக்க. ஆ பைக்கு போட்டாங்க ஓடியே. அது பைக்கு போயிரு போயிரு. ஓடிக்க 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 ஓடி லைட்டாக ஓடி.
வேன் போடுமே, வேன் அப்படியே போடுமே. நடந்து கொண்டிருக்கின்ற புதிய மாவட்ட வண்டி பந்தயத்திலே முதலிடத்தை பிடிப்பதற்கு 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்ப தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தன் மாதா. இரண்டாவதாக வல்லாளப்பட்டி இளந்தேவன் நினைவாக கக்காத்தால் அனைவரும் போட்டுமே. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. 28 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரு வீட்டுக்கு போற டீ சாப்பிட்டு கொண்டு போயிட வேணாம். இன்னொரு டீ கடை இங்கதான் இருக்கா? பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தன்.
அண்ணா அண்ணே ஓரங்கண்ணே
ஐயா ஓரமா போய்க்கங்க கூட்டி. ஐயா ஓரமா போய்க்கங்க.
பார்த்து பார்த்து
பாடிங்க, ஒரு 5 நிமிஷம் பாடிக்கங்க. இரண்டாவதாக வல்லாளப்பட்டி இளந்தேவன் நினைவாக கக்காத்தால் சின்னமனூர் தேவதர்ஷினி வேதவர்ஷினி ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு சதீஷ்.
ஓடிக்க.
மூன்றாவதாக ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி யாசின். நான்காவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமிதுணை புலிமலைப்பட்டி மடை கருப்ப சாமிதுணை ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன் அதிபன். ஐந்தாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ மேலூர் அச்சுதாய் ஓட்டி வருகின்ற சாரதி குமார்.
ராமதாக ஆற்றுக்குளம் மலகருமலையான் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக். அண்ணே போய் டிரைவர் சுத்துனே போனேன் போனேன் போனேன். ஓட்டாளி ஒரு ஆள் சுத்துறீங்களா? மாட்டை யாரும் சுத்துறாங்க. ஓட்டாளி ஊருக்கு ஒரு ஆள் சுத்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. போனேன் போனேன் டிரைவர் சுத்துறேன், டிரைவர் சுத்துறேன், போனேன். நல்லா வேகமான சுத்துறேன். இந்த பந்தயத்திற்கு கூட சுத்திட்டு இருக்கிற அவருக்கு பக்கத்துல சீக்கிரம் எல்லாம் இருக்கு. நல்லா சாப்பிட்டு இன்னொரு சுத்து பண்ணியே இருக்கு. மாட்டை வருஷம் எடுப்பா, மாட்டை வருஷம் எடுப்பா. அந்த காருக்கு பாருங்க. பிடிங்க, மத்தவங்க யாரும் பிடிச்சி
யார் காரை எங்கே போட்டு வச்சுட்டு பார்க்குறான் பாருங்க. டேய்
அண்ணே காருக்கு போட்டு, இந்த காருக்கு போட்டுப்பா.
பின்னாடி வரான்.
இந்த காருக்கு போட்டுப்பா.
காரு வேணாமான்னு கேளுங்க. டேய் வாடா. ஓட்டு ஓட்டு முதல் மாடு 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 ஓட்டு நல்லா மாட்டாக போல. முதல் மாடு முதல் மாட்டுக்கு போ. ஓட்டாங்க நல்லா இருக்கும். முதல் மாட்டுக்கு போ. ம் போ போ.
அப்ப அந்த வெள்ளச்சட்டை ரெண்டாவது மாடு முன்னாடி ஒரு வெள்ளச்சட்டை போய்கிட்டு போட்டு வேன்போடு வேன்போடு. யாரு முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதா தேனி மாவட்டம் கம்பா.
சென்டரில் வச்சுக்க. அப்படியே போ.
ஏ இந்த வெள்ளச்சட்டை பைக் யாருயா? குரு காயக்கலையா? ரெண்டாவது மாடு பின்னாடி ஒரு பைக் போட்டு. அது வெள்ளக்குடி வெள்ளக்குடி நின்னு இந்த பின்னாடி இந்த பைக் உட்காரு சொல்ல கேட்கமா வந்துகிட்டே இருக்காரு. வெள்ளக்குடி பைக் போன்னு.
சாத்தியா யாரு பொண்ணு மாட்டுக்கார சாத்தியாவா? துப்பாடி மாடா நீங்க எப்படி வரலாமா? என்ன இப்படி பண்றீங்க? துப்பாடி ஏன் மேல போடுமா? மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தால் சின்னமனூரை சேர்ந்த வேதவர்சினி.
ஓடி ஓடிக்க
மூன்றாவது அஞ்சு மாடு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முறை கருப்பு சாமிதுரை நீலவண்டி சாமிதுரை முத்துப்பட்டி. நான்காவதாக செங்கிலிப்பட்டி ஆண்டி பாலகன். ஐந்தாவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன். ஆறாவதாக ஆட்டுக்குளம் நவீன் லீலா. 6 வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாவட்ட வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பத்தேவர்.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் வேதவர்ஷினி. மதுரை மாவட்டம் இளந்தேவன் கக்காத்தால் வல்லாளப்பட்டி. மூன்றாவது அண்ணே தாத்தே மூணாவது நாலாவது சேர்ந்து வருதுனே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாவட்ட வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி இளந்தேவன் நினைவாக கக்காத்தால் சின்னமனூர் தாத்தே ராமரப்ப கடைசி தற்சமயம் முதலாவதாக சின்னமனூர் வேத வர்ஷினி. வேன் போடுமே அண்ணே, வேன் போடுமே. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பத்தேவர். மூன்றாவதாக முத்துப்பட்டி முடி ஆண்டி சாமி துணை புலிமலைப்பட்டி மடை கருப்பசாமி துணைமே. அண்ணே சாத்தியானே ஒரு நிமிஷம் வண்டியை ஓர கட்டி பாருங்க. ஒரு வண்டி ரெண்டு வண்டி ஆயிரம் 10 வண்டி ஆயிரம் சொல்ல கேளுங்க. கடுமையான போராட்டத்தில் நான்காவதாக அண்ணே வெள்ளக்குடிக்காரனே அந்த வண்டியை நிப்பாட்டிட்டு வாங்கண்ணே. அந்த பாருங்க பின்னாடி போற ஒரு ஸ்கூட்டி இதெல்லாம் வருது பாருங்கண்ணே. அந்த வண்டியில நிப்பாட்டிட்டு வந்துருங்கண்ணே. அந்த மூணாம் மாடி பின்னாடி வருது பாருங்கண்ணே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாவட்ட வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்க்கிற சின்னமனூர் வேத வர்ஷினி ஓட்டி வருகின்ற சாரதி inpu. இரண்டாவது பேச்சியம்மாள் நினைவாக பெரிய கருப்பத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தன். மூன்றாவதாக முத்துப்பட்டி முனி ஆண்டி சாமி துணை புலிமலைப்பட்டி மடை கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி நத்தன். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு புல்லட் முருகேசன் எஸ்ஐ.
வேணாம் வேணாம் இரு. பின்னாடி போய்ட்டுருமா, அப்புறம் உள்ளே போக முடியாது.
ஐந்தாவதாக ஆட்டுக்குளம் மலர் மலையான் நகுனில் அடைவேன் பையனே வேன் பையப்படுமே.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. 28 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
நான் போனாட்டி மாதிரி உள்ளே விட்டுருவோம்.
நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாவட்ட வண்டி.
பின்னாடி வேறு போக முடியும். ரைட்டா ரைட்டு ரைட்டு வை, உனக்கு வை பின்னாடி ரைட்டு ரைட்டு உனக்கு ரைட்டு தான் நான் சொல்லுவேன் போதுமே, எனக்கு சொல்ல மாட்டேன்.
போயிரு போயிரு.
வாயில
ஓடி ஓடி.
கார் கார்
ஓடி ஓடி. ஆ போயிரு. ஆ ஓடி.
கடுமையான போராட்டம். கம்பமா
சென்ட்ரா ஓட்டு ஓட்டு.
வண்டி பந்தயத்தில் ரொம்ப கம்பமா சின்னமனூரா, கம்பமா சின்னமனூரா, வல்லாளப்பட்டியா கம்பமா, வல்லாளப்பட்டியா கம்பமா, இன்புவா அரவிந்தனா, இன்புவா அரவிந்தனா, மாசவா சதீஷா, மாசம் வண்டியில இருக்கப்பா. வேன் போட்டு வேன் போட்டு மாசம் வண்டியில இருக்கியா? சதீஷ் வண்டியில இருக்கியா? வண்டியில இருப்பா சதீஷ், சதீஷ் வண்டியில இருப்பா. மாட்டுக்கு மாடு, மாட்டுக்கு மாடு சம்பளம் கட்டிட்டு வண்டியில இருக்கப்பா.
ஓடி ஓடி ஓடி.
ரெண்டு மாடு jallikattu போது உள்ளோட்டி இறங்கக்கூடாது. அவன் உள்ளோட்டி சொல்லியிருப்பா. மாசா உனக்கு என்ன, ரெண்டு மாடு சம கட்டு போது உள்ளோட்டி இறங்கக்கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? ரெண்டு உள்ளோட்டி இறங்காத. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? இன்புவா அரவிந்தனா, இன்புவா அரவிந்தனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா தேனி மாவட்டம் கம்பம் பேச்சியப்பன் பெரிய இருப்ப தேவர். இரண்டாவதா மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கட்டாத்தா சின்னமனூரை சேர்ந்த வேதவர்தினி. இரண்டு வண்டியில் தனியா வேண்முதாப்பா வேண்முதாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? தேனி மாவட்டம் கம்பம் பெரிய இருப்பன் பேச்சியம்மனா, மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி காவல்துறை இளந்தேவன் கட்டாத்தாளா? கடுமையான போராட்டம். வணக்கம் வணக்கம்.
ஓடி ஓடி ஓடி.
நல்லா குடிங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்க, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
தெரில.
வேடிக்கை என்ன பண்ணிடாதீங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? போடுபா போடுபா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பெரியருப்பன் பேச்சியம்மான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா வேண்முருவா மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி காவல்துறை இளந்தேவன் கக்காத்தால். தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த வேதவர்த்தினி வேண்முருவா. வேட்டுவரின் சாதி 18ஆகுடி சேர்ந்த inpu சனையா. இரண்டாவதா தேனி மாவட்டம் கம்பம் பெரியவருப்பன் பேச்சியப்பா பெரியவருப்பத்தேவர் ஓட்டி வருகிற சாதி அரவிந்தன் மாசா. இரண்டு வண்டிகள் தெரியும். இன்னொரு சுற்று கொஞ்சம் ஐயா போடுப்பா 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 வேண்பா
ஓடி ஓடி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி காவல்துறை வேண்முருவா வேண்முருவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி ஏட்டையா காவல்துறையுடைய மாடு முதலாவதாக சின்னமனூரை சேர்ந்த வேதவர்த்தினி. இரண்டாவதாக வந்து தேனி மாவட்டம் கம்பம் பெரிய இருப்பன் பேச்சியப்பட்ட பெரிய இருப்பத்தேவர் வேண்படுபா வேண்படுபா வேண்படுபா.
ஓடி ஓடி ஓடிடா ஓடிடா ஓட்டு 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 மாடு விட்டுறா ஓடி ஓடிக்கிற அட்வான்ஸாக ஓடிக்க ஓடிக்க
14வது சீட்டு வருகிற மாடு தற்சமயம் முதலாவதாக. 14வது சீட்டு வருகிற மாடு தற்சமயம் முதலாவதாக.
ஓட்டு ஓட்டு
14வது சீட்டு வருகிற மாடு தற்சமயம் முதலாவதா மதுரை மாவட்ட வெள்ளாளப்பட்டி காவல்துறை ஓட்டி வருகிற சாதி இன்பு. இரண்டாவதா மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் வெள்ளாளப்பட்டி இளந்தேவர் கக்காத்தால் காவல்துறை. சின்னமனூரை சேர்ந்த வேத வர்த்தினியுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகிற சாமி inpu தம்பி நின்றான். இரண்டாவதா தேனி மாவட்டம் கம்பம் பெரிய பேச்சியம்மா பெரிய எருப்ப தேவார்.
ஓட்டு ஓட்டு லெஃப்ட்டுக்கு லெஃப்ட்டு லெஃப்ட்டு மாடி ஓ ஓட்டு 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 ஓட்டுறா.
கொடி கொடுத்துட்டு போப்பா, வாங்கி கொடுங்க. நடந்து முடிந்த யாரும் மறைச்சுக்கிட கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிவகங்கை அரசுடைய சாண்டு. கடுமையான மேலூர் அஜ்மல் கான் பாய். சென்றில் ஒரு மாட்டுக்கு பரிசு, சென்றில் ஒரு மாட்டுக்கு பரிசு, சென்றில் ஒரு மாட்டுக்கு பரிசு.